மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக இன்று 8 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொடர் கனமழை எந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட பகுதிகளில் சாயந்தரம் 4 மணிலேருந்து ஸ்டில் இப்போ நவ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை பெய்து வந்திருக்கிறது. ஸோ இந்த தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறைக்கு தொடர்பான அறிவிப்பு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று முன்பு காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாவட்டங்களில் எவ்வளோ மழை வந்து பெய்திருக்கு, மழை பெய்ததுனால எவ்வளோ நீர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாலைகள் பெருக்கெடுத்து ஓடுகிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாவட்டத்தில் வெளியாகலாம். இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் கனமழை அடித்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் கோவை மாவட்டத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நீலகிரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் அக்டோபர் 24ஆம் தேதி இன்று கனமழை தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க வானிலை ஆராய்ச்சி மையம். இந்த கனமழை காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து பள்ளிகளுக்கு 2 நாட்களாக தொடர்ந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல் இன்றும் சில மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் சற்று முன்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஸோ 8 மாவட்டம் மட்டும் கிடையாது, இன்னும் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் கனமழை எதிரொலி காரணமாக விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிஸ்ட்ரிக்டில் வந்து கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட் இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ சற்று முன்பு கனமழை காரணமாக விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெயின் ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.